ஒரு இனத்தை அழிப்பது, அவர்களுடைய மொழியை அழிப்பது, அவர்களுடைய அடையாளங்களை அழிப்பது, அவர்களுடைய கலாச்சாரங்களை அழிப்பது என்பதை கடந்து அவர்களையே அழிப்பது என்ற நிலையில்தான்.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
தேர்தல் காலத்திலே தமிழ் தேசியம் பேசுகின்றோம் என்ற போர்வையிலே கடந்த 15 வருட காலங்களாக இன்று வரை எங்களுடைய தமிழ் மக்களினுடைய வாக்குகளை அபகரித்து தென்னிலங்கைகளுக்கு தென்னிலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் மீது வைத்திருக்கின்ற அக்கறையும் அந்த அரசாங்கத்தை பாதுகாக்கின்ற முயற்சியில் நீங்கள் காட்டுகின்ற அக்கறையை 2010, 15, 19 ஆகிய தேர்தல்களில் இருட்டு ஒப்பந்தங்களையும் பேரம் பேசுகின்றோம் என்ற போர்வையில் ஏமாற்று அரசியல்களையும் செய்து வந்த நீங்கள் இந்த முறையாவது மக்கள் தங்களுடைய உரிமைக்காக தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த அனைத்து கட்சிகளும் மக்களை வழிபடுத்த வேண்டும் என
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அனைத்துலக காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு இன்று வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பரவலாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினுடைய ஏற்பாட்டில் தங்களுடைய உறவுகளுக்கான நீதி வேண்டி பல்வேறு இடங்களில் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த அடிப்படையிலே பல்கலைக்கழக மாணவ சமூகமாக நாங்கள் அந்த போராட்டங்களுக்கு வலு சேர்ப்பதற்காக இந்த இடத்திலே கூடியிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே யுத்தத்தின் போதும் யுத்தத்தின் முன்னரும் தற்போதும் இலங்கை அரசினால், இலங்கை படையினரால் வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி என்பது இன்று வரையிலே ஒரு பேசு பொருளாகவே இருக்கின்றதே தவிர அதற்குரிய எந்த தீர்வுகளும் இதுவரையில் எட்டப்படவில்லை, அதற்கான முயற்சிகளும் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை என்பது மிகவும் வருந்தத்தக்கது. அந்த அடிப்படையிலேயே உலகிலே காணாமலாக்கப்படுதல் என்பது மிகப்பெரிய குற்றமாகும், மிக பாரிய குற்றம். உண்மையில் இந்த தாய்மார்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று கூடி தெரியாமல் இன்று வரை தங்களுடைய பிள்ளைகள் உயிரோடு வருவார் என்ற ஏக்கத்தோடு இந்த அம்மாமார் கடந்த காலங்களிலிருந்து கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேலாக தங்களுடைய போராட்டங்களை, தொடர் போராட்டங்களை, போராட்ட வடிவங்களை மாற்றி மாற்றி இந்த வீதிகளிலே இந்த புகைப்படங்களோடு திரிகின்றனர். இதனை சர்வதேச சமூகமும் இலங்கை அரசாங்கமும் கண்டுகொண்டு இந்த பாதிக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட தாய்மாருக்கு ஒரு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என பல்கலைக்கழக சமூகமாக இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றோம். உண்மையில் தங்களுடைய பிள்ளைகள் இவர்களுடைய இறுதி காலத்தில் கூட இந்த தாய்மார் தங்களுடைய பிள்ளைகளை தேடி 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 இறந்து போன ஒரு வரலாற்று சம்பவங்களே இடம்பெறுகின்றது. இது ஒரு மிகவும் ஒரு துயர சம்பவம். இனி இருக்கின்ற தாய்மார்களாவது தங்களுடைய உயிரோடு இருக்கும் போது தங்களுடைய பிள்ளைகளை காணுவதற்குரிய, இல்லாட்டி அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்பதற்குரிய ஒரு நீதியை நிலைநாட்ட சகல தரப்புகளும் முன்னெடுக்க வேண்டும் என இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் தேர்தல் காலத்திலே தமிழ் தேசியம் பேசுகின்றோம் என்ற போர்வையிலே தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளும் இந்த சந்தர்ப்பத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும். 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு கடந்த 15 வருட காலங்களாக இன்று வரை எங்களுடைய தமிழ் மக்களினுடைய வாக்குகளை அபகரித்து தென்னிலங்கைகளுக்கு நீங்கள் காட்டும் அக்கறை, தென்னிலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் மீது வைத்திருக்கின்ற அக்கறையும் அந்த அரசாங்கத்தை பாதுகாக்கின்ற முயற்சியில் நீங்கள் காட்டுகின்ற அக்கறையை இந்த வாக்களித்த மக்களுடைய நலன்களையும் இந்த எங்களுடைய தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களையும் காட்ட வேண்டும் என இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றோம். 2010, 15, 19 ஆகிய தேர்தல்களில் இருட்டு ஒப்பந்தங்களையும் பேரம் பேசுகின்றோம் என்ற போர்வையில் ஏமாற்று அரசியல்களையும் செய்து வந்த நீங்கள் இந்த முறையாவது தமிழர்களுடைய தேர்தல் களத்தை தமிழர்களுடைய வெற்று காசோலை போல தமிழர்களுடைய வாக்கை தென்னிலங்கைகளுக்கு அனுப்பி பேரம் பேசி உங்களுடைய சுய அரசியல் லாபத்துக்காகவும் தனிப்பட்ட அபிவிருத்திக்காகவும் மேற்கொண்ட பேரம் பேசுகளை தடுத்து நிறுத்தி இந்த முறையாவது மக்கள் தங்களுடைய உரிமைக்காக தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த அனைத்து கட்சிகளும் மக்களை வழிபடுத்த வேண்டும் என பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றோம். மேலும் இந்த தேர்தல் காலத்திலே தென்னிலங்கையிலிருந்து செய்யப்படுகின்ற ஒப்பந்தங்களையும் உங்களுடைய தனிப்பட்ட இருட்டு பேச்சுகளையும் நிறுத்தி இந்த முறை தமிழ் மக்களுடைய வாக்கு ஆயுதங்கள் ஒரு சரியான ஒரு நீதியான அவருடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய, தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய, தங்களை தங்களுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய தமிழ் தரப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் எனவும் இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக வலியுறுத்துகின்றோம். இருப்பினும் இந்த இருட்டு ஒப்பந்தங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி தமிழ் மக்களுடைய வாக்குகளை அபகரித்து செல்கின்ற நீங்கள் இந்த முறையாவது தமிழ் மக்களுடைய உரிமைக்காக உங்களுடைய குரல்கள் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என இந்த நேரத்திலே பல்கலைக்கழக மாணவ சமூகமாக வலியுறுத்துகிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு அந்த தினத்தை ஞாபகமூட்டும் வகையிலும் எமது சிறுபான்மை இனம் தமிழினம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் முகமாகவும் இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் என்ற ரீதியில் இங்கு நாங்களும் இங்கு இணைந்துள்ளோம். மேலும் இந்த நிகழ்வானது நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அனைவரது வாய்களும் கருப்பு துணிகளால் கட்டப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இதனால் மூலம் நாங்கள் எடுத்து காட்டுவது என்னவென்றால், எமது சிறுபான்மை சமூகம் வாய் கட்டப்பட்ட நிலையிலேயே அன்று தொடக்கம் இன்று வரை காணப்படுகின்றது. எமது மொழி, எமது குரல் ஒடுக்கப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றது. ஒரு இனத்தை அழிப்பது, அவர்களுடைய மொழியை அழிப்பது, அவர்களுடைய அடையாளங்களை அழிப்பது, அவர்களுடைய கலாச்சாரங்களை அழிப்பது என்பதை கடந்து அவர்களையே அழிப்பது என்ற நிலையில்தான் இன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய நிலை காணப்படுகின்றது. கடந்த 2009ஆம் ஆண்டு போருக்கு பிற்பட்ட காலம்தான் எமது கணக்கெடுப்பில் காணப்பட்டாலும் அதற்கு முற்பட்ட காலங்களிலேயே நிறைய சிறுபான்மையினங்கள் காணாமல் ஆக்கப்பட்டு இருக்கின்றன.
இன்றைய நாள் சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் நாளில் வந்து நாங்கள் வீதியிலே 7 வருடங்கள் கடந்தும் இரவு பகல் பார்க்காம தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கும் இந்த வேளையிலே 300க்கும் மேற்பட்ட தாய் தந்தையரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். வீதியிலே போராடி கொண்டிருக்கும் தாய் தகப்பன் நாங்கள் இந்த உள்நாட்டு பொறிமுறையில எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை என்றதால வந்து சர்வதேச விசாரணை வேணுமென்று தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்கும் வேளையில வந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை இல்லாமல் செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எங்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒன்றுதான் அந்த ஓஎம்பி அலுவலகம் என்று சொல்றது. ஓஎம்பி அலுவலகத்தால் வந்து எங்கள் மக்களையும் உண்மையும் மிரட்டி அடிச்சு கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஓஎம்பியில பதிவுகள் செய்தால் தான் நீங்கள் போராடலாம், இல்லாட்டி உங்களுக்கான ஏதாவது ஒரு தீர்வுகள் தருவோம் என்று சொல்லி. ஆனால் அதில் நாங்கள் நம்பிக்கை இல்லாட்டி சர்வதேச விசாரணை குற்றம் புரிந்தவர்களிடம் நாங்கள் குற்றவாளி கூண்டில் ஏற்ற சொன்னால் ஒருபோதும் குற்றம் புரிந்த நாட்டிலே குற்றவாளிகளை கூண்டில் ஏற்ற மாட்டார்கள். அந்த வகையில வந்து எங்களுக்கு உள்நாட்டு பொறிமுறை தேவையில்லை, சர்வதேச பொறிமுறை தான் எங்களுக்கு வேணுமிட்டு இதுக்காக வந்து பல சர்வதேசங்கள்ல இருந்து எங்களுக்கு அழுத்தங்கள் கொடுக்கறதுக்கு இலங்கை அரசு தூண்டுகோல் கொடுத்து அவர்கள் ஊடாகவும் எங்களுக்கு பல அழுத்தங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். உள்நாட்டு பொறிமுறைக்கு போக சொல்லி. உண்மையிலே நாங்கள் 15 வருடமும் இந்த உள்நாட்டிலே இருந்து போராடி உள்நாட்டு பொறிமுறையில் எங்களுக்கு என்ன தீர்வு வந்ததுட்டு எல்லோருக்கும் தெரியும். அதே வகையில இன்றைய நாளும் சர்வதேசத்திடம் நாம் கேட்கின்றோம், இலங்கையில வந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட நாடாக இரண்டாவது நாடாக எங்க இந்த நாடு இருக்கின்ற வகையில எவ்வளவு மக்கள் கடத்தி செல்லப்பட்டார்கள் என்றதை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில ஐக்கிய நாடு சபையா இருந்தாலும் சரி, பாராளுமன்றங்களாக இருந்தாலும் சரி, சர்வதேச கூண்டிலே எங்களுக்கான நீதி எங்களுக்கு கிடைக்க வேணும் என்று எமது உயிர் இருக்கும் வரை நாங்கள் கடைசி வரைக்கும் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
எந்த நடவடிக்கையுமே
உறவுகளுக்கு நீதி கிடைக்காத போது இன்றைக்கு சர்வதேச காணாமலாக்கப்பட்ட தினம் பிரகடனப்படுத்தியிருக்கு. அந்த நேரத்தில் எமக்கான நீதியைத்தான் நாங்கள் கேட்கிற முடியும். நாங்கள் எதற்கு அரசியல் சம்பந்தப்பட்ட விடயம் எங்கள்கிட்ட இல்லை. அரசியல் நடவடிக்கைகள் இதில்
දේශපාලන
හරි කියන්නේ මේ අපි ආරක්ෂාකාරීව
ஈடுபடும்.
இந்த ரோட்டை ப்ளாக்
අපි ප්‍රශ්නයක් නෑ. අපි ආරක්ෂාවක් දෙනවා කියන්න ට්‍රැෆික් ප්‍රශ්න දෙනවා කියන පරිස්සමෙන් යන්න පරිස්සමෙන් වැඩේ ඉවර කරන්න.
இல்லை காணாமல் போன சம்பந்தமாக நீங்கள் நிற்கிறீங்க, அமைதியாக செய்யலாம். எதுக்கு இடையூறு எதுவும் செய்ய வேணாம், நீங்கள் கூட நாங்கள் தேவையான பாதுகாப்புகளை மக்களுக்காக செய்யணும்.
පොලිසිය දාලා තියෙන්නේ කරදර කරන්න නෙවෙයි ආරක්ෂා කරන්න කියන්නේ.
போலீஸை போட்டு பாதுகாப்புக்கு மட்டும்தான், உங்களுக்கு சீன்றதுக்கு இல்லைன்னு சொல்கிறார்
මම ඉන්නවා මේ හරි කොහරි අවශ්‍යයක් තියෙනවා මට කතා කරන්න කියන්නේ.
சார். இந்த இடத்துல இருக்காங்க, தேவைப்படுற நேரம் சாரோட தொடர்பு கொள்ளுங்க.
මම මේ යාපනයේ SSP කියන්නේ.
சார் தான் இந்த மாவட்டத்துக்கு இந்த பொறுப்பு, பொறுப்பு
Any problem you please contact me anytime. Right? අපිටත් ඕනේ මේක සාමකාමීව පීස්ෆුලි.
இல்லை. அதை தான் சொல்கிறேன். இப்போ இவங்க என்ன இவரை பண்ணுறாங்க, நாளைக்கு வந்து அடிபட்டோன்னே பாருங்களேன் இந்த ரோட்டை.
හැබැයි පාර පුළුවන් නම් පාර බ්ලොක් කරගන්න එපා කියන්නේ. ඔතන මිනිස්සුන්ට කරදරයි නේ. මහ ජනතාවට කරදර නිසා පාර බ්ලොක් කරා නැතුව පරිස්සමෙන් වැඩ කරන්න.
சார் தான் சொல்கிறாங்க எல்லாரும். அதுக்குரிய யாருக்கும் அது எது மட்டும் அந்த கோயில் மட்டுமா இல்லை அந்த லேர்னர்ஸ்
මොනවා කියන මට රැකියාවක්
நிலைமையை இந்த போராட்டத்தை செய்யக்கூடாதுன்னு நேற்றைய தினம் அவ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவாக்கான வழக்குகள் 3 தடவைகள் கூப்பிடப்பட்டுத்தான் அது இந்த எங்களுக்கான இது கிடைக்கப்பெற்றது.
ඊයේ අර සිද්ධිය වුණානේ, අධිකරණයෙන් කැඳවුවානේ, ඒක සම්බන්ධ තමයි යන්නේ.
ඔව් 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 කරන්න ඕනේ කියන්නේ.
எலெக்ஷன் இருக்கிறதால ஜனாதிபதி சட்ட அந்த புத்தகத்தில் சட்டத்தின்படி தான் நாங்கள் அதுக்கு இருந்தோம்.
And අපි ඔයගොල්ලොත් එක්ක අපි පුද්ගලික තරහක් නෑ කියන්නේ.
சரியா? உங்களுக்கு எந்த விதமான இடையூறும் செய்கிறதுக்கு உங்களோட எந்த தனிப்பட்ட ரீதியான போலீஸாருக்கும் உங்களுக்கு எந்த தொடர்பும் கோபங்களும் இல்லை.
Right? Okay.
நான் உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கேன்.
ඊයේ මීටින් එකට
நான்
මොනවා කිව්වත් කරන්න.
என்ன கேட்டால் அது நேற்று அந்த நின்று போனது பிரச்சனை, அந்த எலெக்ஷன் டைம்ன்றதுக்காக.
என்ன பள்ளிக்கு?
நான் கிழுவட்டி ரெண்டாம் பாட்டாரம் மருளம்பலம் பூமணி.
எங்களை பாதுகாக்கப்படணும்னு சொல்றீங்க.
எனது மகன் காணாமல் போய் 2006 5ஆம் மாதம் 2ஆம் தேதி.
உங்களோட கையில இருக்கிறது என்ன? உங்களோட கையில எல்லாம் என்ன
இதுவரையில் நானும் அங்கே எல்லா இடமும் தேடி பார்த்தேன், நாள் இல்லை.
உங்க கையில கொண்டிருக்கா? ஆயுதம் இருக்கா?
ஆனால் ஆமி கடத்தினதா இயக்கம் கடத்தினாண்டு எங்களுக்கு அது தெரியாது.
கண்டிப்பா ஏன் கைது செய்யணும்? நீங்க யோசிச்சு பாருங்க.
அப்போ அதால் நான் இதுவரையில் தேடி இதுவரையில் எனக்கு ஒரு இது உதவியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
உலகத்திலே இன்றைக்கு காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு ஒரு முன்னுரிமை. இந்த இலங்கையில ஏன் இல்ல? இலங்கையில நீதியே இல்ல.
தாயும் தகப்பனும் சும்மா இருக்கும் தனியாக. எனக்கு ஒரு மாணவர் வந்து 19 வயசு
உங்களோட பிள்ளையர் சகோதரங்கள் ஆறாவது காணாமல் ஆக்கப்பட்டது அந்த வழி தெரியும்.
எல்லாம் போயிட்டு இத்தனை வருஷத்துக்கு நான் உழைப்பு இல்லாமல் சும்மா எங்களை கஷ்டப்பட்டு 2006
இந்த தாய்மார் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வாராங்க. உங்களோட பாட்டா காலால மிதிச்சு அவங்கள அடிச்சு அவங்கள தள்ளி விடுறது உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
20.